Welcome friends. இன்றைக்கி நம்ம தக்காளி செடியில் பழுத்த தக்காளியை நம்ம பறிக்க போகிறோம். இதுதான் தக்காளி அறுவடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறது. பாருங்கள், காய் நிறைய கொத்து கொத்தாக செடியில் பூத்துருக்கு. ஆனால் நம்ம பழுத்த காயை தான் எடுக்க போகிறேன் நான். செடி கொடி போல் பாஞ்சு வ வளர்ந்து சோத்துக்கு அடியில் போய் இருந்தது. நான் வெளியே இருந்து பார்க்கும்போது தான் பழம் நல்லா பழுத்து இருந்ததை பார்த்தேன். பாருங்கள், உள்ளே போய் கொடி பழுத்து போயிருக்கு பாருங்கள். இது ரெண்டு மூணு அறுவடை எடுத்து எடுத்தது தான். இப்போது இந்த தக்காளி வாடி போச்சு பாருங்கள். நல்ல நிறைய அறுவடை கொடுத்தது பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் ஒன்று இங்கே உள்ள ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த சைடில் ஒன்று இருந்தது பாருங்கள். ஐயோ, அது ஒன்று போயிடுச்சு, கீழே விழுந்துச்சு. பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம் அப்புறமா. இதுதாங்க தக்காளியிலேருந்து கிடச்ச தக்காளி. எல்லாத்தையும் நம்ம பழுத்தது எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். பாருங்கள், செடி நல்லா கொடியெல்லாம் வாடி போச்சு. இன்னும் புதிய விதையை போட்டு தக்காளி செடி உருவாக்க வேண்டியது தான். இருந்தாலும் கிடச்ச தக்காளியை விட வேண்டான்ட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். கூடவே நான் அதில் என்ன பண்ணேன், ஒரு த மிளகாய் செடி வச்சுருந்தேன், அதுலேயும் கிடச்சிது பாருங்கள். இதுதான் தக்காளி நம்ம பறிச்சது. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் கூட கிடச்சிது, ஒரு வெண்டைக்காய் கிடச்சிது. இதுதாங்க நம்ம இன்னும் தோட்டத்தில் கிடச்ச அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.